உண்மையில் நான் ஒரு கடிகாரம், ஏன் சுற்றுகிறோம் என்று தெரியாமல் சுற்றுதமா இங்கு என் வாழ்வும். ஓ,
அவன் காதலன் வந்து செத்து போயிட்டான். ஆனாலுமே வந்து இவன் இன்னொரு காதலனா வந்து நடிச்சிட்டு இருக்கான். அவனோட காதல் ஃபீலிங்கை சொல்லாம அவளுக்கு தேவையான காதலுக்காக வந்து நடிக்கிறான். ஸோ அதை வந்து கடிகாரத்தோட ஒப்பிட்டு வந்து கடிகாரம் வந்து ஏன் சுத்துதுன்னு கடிகாரத்துக்கு தெரியாது. அந்த மாதிரி தான் இவனுடைய வாழ்க்கை வந்து எப்படி நகருது அப்படின்றது இவனுக்கே தெரியாம போய்கிட்டு இருக்கு. எனக்கு அடுத்து ஒரு வாரிசு, என்னுடைய கலை வாரிசு அப்படின்னா நான் வந்து ஒருத்தரை தான் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லிட்டு பா.விஜய் வந்து ரொம்ப பெருமையா சொல்லியிருப்பாங்க.
ஆனால் நம்ம பேரை சொல்ல எதிர்காலத்தில் ஒருவன் வேண்டும் அல்லவா, அடுத்த வாரிசு என்று. அது பா.விஜய் தான் என்னுடைய அடுத்த வாரிசு.
பூமிக்குள் இருக்கின்ற நெருப்புக்கும் என் ஆசைக்கும் சம்பந்தம் இருக்கிறதோ? இரண்டுமே வெளிவர முடியாதோ?
அதாவது பூமிக்கு உள்ள வந்து நெருப்பு இருக்கும். இப்போ வந்து நம்ம மண் மேலே வாழ்கிறோம், அந்த மண்ணுக்கு கீழே தண்ணி இருக்கு, தண்ணிக்கு கீழே வந்து நெருப்பு இருக்குன்னுவாங்க. இது வந்து ஒரு அறிவியல். ஸோ அந்த நெருப்பு வந்து எப்படி வந்து வெளியே வராதோ அந்த மாதிரி வந்து என்னுடைய ஆசைகளும் வந்து வெளியே வராது அப்படின்னு சொல்லி அதை சம்மந்தப்படுத்தி வந்து வரிகள் எழுதியிருப்பாங்க.
kavithaigal sollava, உன் பெயர் சொல்லவா, இரண்டுமே ஒன்றுதான். ஓ.
நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது ஒரு ஸ்பெஷலான வீடியோ. பா.விஜய் அவர்களுடைய ஸ்பெஷல் 3000 பாடல்களுக்கு மேலே எழுதியிருக்காங்க. அதில் ஒரு பாட்டை செலக்ட் பண்ணி பேசுறதுலாம் ரொம்ப கஷ்டம். ஸோ ரெக்வஸ்ட்டாக நீங்கள் கேட்ட நிறைய பேர் வந்து இந்த பாட்டை பற்றி பேசுங்க, இந்த பாட்டை பற்றி பேசுங்கன்னு சொன்னதுனால அண்டு ullam kollai poguthae அப்படின்ற படத்துலேருந்து kavithaigal sollava அப்படின்ற பாட்டை பற்றி தான் இன்னைக்கு பேச போகிறோம். அண்ட் யார் கூட அப்படின்னா கீர்த்தனா அவர்களோட. வணக்கம் கீர்த்தனா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். உங்களுக்கு பா.விஜய் பாடல்கள்லாம் பிடிக்குமா? பொதுவாகவே நீங்கள் என்ன மாதிரியான பாடல்கள் கேட்பீங்க?
ரசிக்கக்கூடிய பாடல்கள் நிறைய கேட்பேன். அதில் இந்த பாட்டில் வந்து பா.விஜய் அவர்கள் வந்து ஆண்களோட ஆழத்தை வந்து தெளிவாக வந்து வர்ணிச்சிருப்பார்.
ம் ம் ஆண்களுடைய காதலின் ஆழத்தை.
காதல் ஆழத்தை தெளிவாக.
இந்த பாட்டை ஃபர்ஸ்ட் கேட்டப்ப இருந்த ஃபீலிங், இப்போ இருக்கிற ஃபீலிங்.
இதில் இந்த ஹாப்பி வெர்ஷனை விட சேட் வெர்ஷன் வந்து ரொம்ப ஹார்ட்ஃபுல், ரொம்ப ஹார்ட் டச்சிங்காக இருக்கும்.
ம் ம் ஹேண்டிலிங் kavithaigal sollava is very difficult.
எனக்கு இந்த பாடல் ரொம்ப பிடிக்கும்.
ஏன்னா இந்த ரெண்டு வெர்ஷனுமே வந்து ஒரு பெரிய சோகத்தை குறிக்கும். ஸோ ஒரு ஹாப்பி வெர்ஷன் சொன்னீங்க இல்லையா, அந்த ஹாப்பி வெர்ஷனோடைய சுச்சுவேஷன் எப்படி இருக்குன்னா, ஒரு காதலன் அவன் வந்து காதலை போய் சொல்லலான்னு ரெடி பண்ணுறான். ஆனால் அந்த காதலி ஆல்ரெடி ஒருத்தவங்களை காதலிக்கிறாங்க. அவன் பெருசாக பிரம்மாண்டமாக அவனுடைய காதலை வந்து வெளிப்படுத்துறான். அது தெரியிறப்போ அந்த மனசு உடஞ்சி போய் வெளியே வருது. ஸோ அவங்க ரெண்டு பேருக்குள்ள அந்த காதல் இருக்கும் இல்லையா, அதை வந்து நரேட் பண்ணுற மாதிரி இருந்தாலும் இந்த பக்கம் உடஞ்சி போன மனசு இந்த பக்கம் தனியாக நின்றுட்டு இருக்கும். அண்டு ரெண்டாவது ஆஃப்ல என்ன ஆகும் அப்படின்னா ஒரு சேட் வெர்ஷன் வருது இல்லையா, அதில் வந்து அந்த காதலன் இறந்து போயிடுவான். ஆனால் அந்த காதலன் இறந்து போன விஷயம் அந்த காதலிக்கு தெரியாது. அந்த காதலனாவே இவனும் நடிக்கிறப்ப வந்து அவனுடைய காதலையும் சொல்லாமல் அவன் தான் காதலன்னு நடிக்கிறன்ற விஷயத்த வந்து பூட்டி வச்சு இதை வந்து கத்தி மேலே நடக்கிற ஒரு கதைன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரியான ஒரு பாட்டு தான்.
பசங்க வந்து ஃபீல் பண்ணுற சாங்ஸை விட கம்பேர் பண்ணுறப்ப பொண்ணுங்களுக்கு ஃபீல் பண்ணுற சாங்ஸ் ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. பொண்ணுங்களே வந்து பசங்களுக்கான அந்த பிரேக்கப் சாங்ஸ், இந்த சேட் சாங்ஸ் எல்லாம் அதிகமாக கேட்பாங்க விரும்பி. ஏன்னா இவர் அந்த சாங்ஸோட லிரிக்ஸ் தான் அதுக்கான ஒரு உயிர் கொடுக்கும். அதுலேயும் பார்க்குறப்போ பாவிஜயோட இந்த பாடல் கவிதைகள் சொல்லவான்ற பாடல் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு உயிர் கொடுத்துருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம்.
இந்த பாட்டுக்கு வந்து இசையமைத்தது வந்து ராஜா சாருடைய ஃபேவரட் ஸ்டூடெண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க அவருடைய பையனை, கார்த்திக் ராஜா அவர்களுடைய இசையில் வந்து இந்த பாட்டு வந்து பா.விஜய் லிரிக்ஸ் எழுதின ஒரு பியூட்டிஃபுல்லான பாட்டு.
kavithaigal sollava, உன் பெயர் சொல்லவா, இரண்டுமே ஒன்றுதானோ.
அந்த முதல் இரண்டு வரிகளை வந்து எவ்வளோ அழகாக சொல்லியிருக்காங்கன்னா, கவிதைகள் சொல்லணுமா இல்லை உன் பேரை சொல்லட்டுமா, ரெண்டுமே ஒன்று தானே அப்படின்றாங்க.
ஓவியம் வரையவா, உன் கால் தடம் வரையவா, இரண்டுமே ஒன்றுதானோ.
ஓவியம் வரையணுமா உன்னுடைய கால் தடம் வரையணுமா, ரெண்டுமே ஒன்று தானே. ஸோ இதை வந்து எங்கேயுமே யாராலையுமே ரிஜெக்ட் பண்ண முடியாது. கார்த்திக் ராஜா சார்கிட்ட வர்றப்ப இது எப்படிங்க ரிஜெக்ட் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இதை தான் பல்லவியாக ஃபிட் பண்ணுன்னு சொல்லிட்டு ஃபிட் பண்ணாங்க.
யார் அந்த ரோஜா பூ கண்ணாடி நெஞ்சின் மேல் கல் வீசி போனால் அவள் யாரோ.
என்னோட மனசு கண்ணாடி மனசு, ஆனால் நீ அந்த கண்ணாடி மனசுல வந்து ஒரு ரோஜாவை வந்து தூக்கி எறிஞ்சிருக்க அப்படின்றாங்க. ஸோ அதில் உடஞ்சவன் தான் வந்து அவனுடைய காதல்.
ullam kollai poguthae உன்னை கண்ட நாள் முதல், ullam kollai poguthae அன்பே.
வாலி சார் அண்ட் pavijay இவங்களை பற்றி சொல்லணும். வாலி சாருக்கு வந்து pavijay எழுதுகிற எல்லா வரிகளுமே ரொம்ப பிடிக்கும், அவர் அப்ரிஷியேட் பண்ணுவார். இன்ஃபேக்ட் ஒரு பெரிய மேடையில் எனக்கு அடுத்து ஒரு வாரிசு, என்னுடைய கலை வாரிசு அப்படின்னா நான் வந்து ஒருத்தரை தான் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லிட்டு pavijay வந்து ரொம்ப பெருமையாக சொல்லியிருப்பாங்க.
ஆனால் நம்ம பேரை சொல்ல எதிர்காலத்தில் ஒருவன் வேண்டும் அல்லவா, அடுத்த வாரிசு என்று. அது pavijay தான் என்னுடைய அடுத்த வாரிசு.
ஏன்னா அந்த அளவுக்கான ஒரு தமிழ் புலமை, கவிதையில வந்து தேர்ச்சி,
கலைஞர் ஒன்றும் விவரம் புரியாதவர்ல, வித்தக கவிஞர்னு பட்டம் கொடுத்தார்.
எந்த ஒரு வாக்கியமோ வார்த்தையோ வரிகளோ எழுதுறப்ப அதுக்கான முழு கட்டமைப்பும் அறிஞ்சு அந்த வார்த்தையை வந்து நம்ம ஏன் எதுக்கு போடுறோன்றதை தெரிஞ்சு தமிழோட இருக்கிற ஒரு நபர் அப்படின்னு சொல்லி பா.விஜய் சாரை பற்றி ரொம்ப பெருமையாக வந்து வாலி சார் சொல்லியிருப்பாங்க. அண்ட் ஸ்டில் இப்போ வரைக்குமே அவர் எழுதுகிற எல்லா பாட்டுலையுமே அது தொடர்ந்துக்கிட்டே இருக்குது. ஒவ்வொரு பாட்டுக்கும் நம்ம வந்து சாதாரணமாக என்ன இது சாதாரண ஒரு வரி நம்ம கடந்துட்டு போகலாம் அப்படின்னு நினச்சிருப்போம். ஆனால் அது அப்படி இல்லை. ஒவ்வொரு வரிக்கும் ஒரு எஃபர்ட் இவர் வந்து எடுக்கிறாரு.
pa.விஜய் எழுதின சிலப்பதிகாரம் நூலுக்கு நான் தான் அணிந்துரையே வழங்கினேன். Has got flashes. எல்லாவற்றிற்கும் மேலாக முன்னோர்களை மதிக்கிற பண்பு இருக்கு.
காகிதத்தில் செய்த பூவுக்கும் என் மனசுக்கும் ஒற்றுமை இருக்கிறதே, இரண்டுமே பூஜைக்கு போகாதோ.
ஹீரோ வந்து அவருடைய லைஃப்பை வந்து கம்பேர் பண்ணிக்கிறாங்க. எதுக்கு அப்படின்னா, காகிதத்தில் ஒரு பூ இருக்கு இல்லையா, அந்த பூவுக்கும் என்னோட மனசும் வந்து ஒன்று தான். ஏன்னா ரெண்டுமே வந்து பூஜைக்கு போகிறதே இல்லை, அது இருக்கிற இடத்துல அப்படியே தான் இருக்கு அப்படின்னுவாங்க.
பூமிக்குள் இருக்கின்ற நெருப்புக்கும் என் ஆசைக்கும் சம்பந்தம் இருக்கிறதோ, இரண்டுமே வெளிவர முடியாதோ.
அதாவது பூமிக்கு உள்ள வந்து நெருப்பு இருக்கும். இப்போ வந்து நம்ம மண் மேலே வாழ்கிறோம், அந்த மண்ணுக்கு கீழே தண்ணி இருக்குது, தண்ணிக்கு கீழே வந்து நெருப்பு இருக்குன்னுவாங்க. இது வந்து ஒரு அறிவியல். ஸோ அந்த நெருப்பு வந்து எப்படி வந்து வெளியே வராதோ அந்த மாதிரி வந்து என்னுடைய ஆசைகளும் வந்து வெளியே வராது அப்படின்னு சொல்லி அதை சம்மந்தப்படுத்தி வந்து வரிகள் எழுதியிருப்பாங்க.
செடியை பூ பூக்க வைத்தாலும் வேர்கள் மண்ணுக்குள் மறையும்.
ஒரு செடியை வந்து பூ பூக்க வைக்கிற அந்த வேர் வந்து மண்ணுக்குள்ள ஒழிஞ்சிருக்கும். அந்த மாதிரி தான் என் காதல் வந்து நீ சிரிக்கணுன்றதுக்காக ஒரு மண்ணுக்குள்ள கஷ்டத்துக்குள்ள வந்து என்னுடைய காதல் வந்து ஒளிஞ்சிருக்கு அப்படின்வாங்க.
உதட்டில் புன்முறுவல் பூத்தாலும் உள்ளே சருகாய் கிடக்கிறதே.
இதுல புன்முறுவல் அப்படின்ற ஒரு வார்த்தை இருக்கும். புன்முறுவல் அப்படின்னா வந்து ஒலி எழுப்பப்படாமல் உதடு மட்டும் விரியும் புன்னகை அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ சத்தமே இல்லாம நமக்குள்ளே அந்த சிரிப்புக்கு வந்து புன்முறுவல்னு சொல்லுவாங்க. சருகாய் அப்படின்னா என்னன்னு கேட்டீங்கன்னா கீழே விழுறது தான் வந்து சருகாய் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதை வந்து இங்க பொருளோட எழுதியிருக்காங்க.
ullam kollai poguthae அன்பே என் அன்பே.
Na.muthukumar வந்து அப்ரிஷியேட் பண்ணி ஒரு சில விஷயங்கள் வந்து pa.விஜய் சார் பற்றி சொல்லுவாங்க. ஒரு எழுத்தோட ஆழம் என்ன, வார்த்தையின் வலிமை என்ன அப்படின்னு தெரிஞ்சவன் மட்டும்தான் ஒரு நல்ல பாடலாசிரியர் ஆக முடியும், ஒரு நல்ல கவிஞனாக முடியும். அதுக்கு வந்து ஒரு ஆகச்சிறந்த எடுத்துக்காட்டு வந்து pa.விஜய் அவர்கள். ஒவ்வொரு பாட்டுலேயுமே வந்து ஒரு வார்த்தையை வந்து எவ்வளோ அழகாக யூஸ் பண்ண முடியுமோ அதை யூஸ் பண்ணியிருக்காருன்னு சொல்லி சக கவிஞனையும் சக பாடலாசிரியரும் வந்து அவர் வந்து பாராட்டியிருந்தார்.
உண்மையில் நான் ஒரு கடிகாரம், ஏன் சுற்றுகிறோம் என்று தெரியாமல் சுற்றுதமா இங்கு என் வாழ்வும். ஓ
அடுத்த சரணம் மெட்டஃபரா அவர் வந்து என்னென்னலாம் அவருடைய ஃபீலிங்ஸை சொல்றாருன்னு பாருங்களேன். உண்மையில் நான் ஒரு கடிகாரம், ஏன் சுற்றுகிறேன் என்று தெரியாமல் சுத்துதம்மா என் வாழ்வும் அப்படின்னுவாங்க. அவன் காதலன் வந்து செத்து போயிட்டான், ஆனாலுமே வந்து இவன் இன்னொரு காதலனா வந்து நடிச்சிட்டு இருக்கான். அவனோட காதல் ஃபீலிங்கை சொல்லாம அவளுக்கு தேவையான காதலுக்காக வந்து நடிக்கிறான். ஸோ அதை வந்து கடிகாரத்தோட ஒப்பிட்டு வந்து கடிகாரம் வந்து ஏன் சுத்துதுன்னு கடிகாரத்துக்கு தெரியாது. அந்த மாதிரி தான் இவனுடைய வாழ்க்கை வந்து எப்படி நகருது அப்படின்றது இவனுக்கே தெரியாம போய்கிட்டு இருக்கு.
உண்மையில் என் மனம் மெழுகாகும், சில இருட்டுக்கு தானது ஒளி வீசும், கடைசி வரை தனியாயுருகும்.
ஒரு பொண்ணுக்காக ஒரு காதலுக்காக ஒரு பையன் வந்து எந்த அளவுக்கு இறங்கி லவ் பண்றான் அப்படின்றத, அவனுடைய எஃபர்ட்டை, அவனுக்குள்ள இருக்கிற ஒரு ஃபீலிங்கை சொல்றது தான் வந்து இந்த வரிகள். உண்மையில் என் மனம் மெழுகாகும், சில இருட்டுக்கு மட்டுமே ஒளி வீசும், கடைசி வரை அது தனியாகவே உருகும் அப்படின்ற விஷயம்.
பிறரின் முகம் காட்டும் கண்ணாடி, அதற்கு முகம் ஒன்று இல்லை, அந்த கண்ணாடி நான் தானே, முகமே இல்லை என்னிடம் நான்.
எனக்கு வந்து இந்த பாட்டை வந்து நம்ம வந்து வெயிட் பண்ணுவோம்ல, இந்த லைன் எப்போ வரும்னு சொல்லி. ஸோ அந்த மாதிரி நான் வந்து இந்த பாட்டை கேட்குறப்ப இந்த லைனுக்காக வெயிட் பண்ணி கேட்பேன். அப்படி ஒரு வரி வந்து, பிறரின் முகம் காட்டும் கண்ணாடி அதற்கு முகம் ஒன்றும் இல்லை, அந்த கண்ணாடி நான் தானே, முகமே இல்லை என்னிடம். ஸோ அவனோட கேரக்டரும் அதான். என்னோட லவ் ஃபீலிங்கை நான் உங்களுக்கு சொல்லலை, அதாவது உனக்கு முன்னாடி ஒரு காதல்ன்றதால அவனோட லவ் ஃபீலிங்கை தான் நான் இங்கே எக்ஸ்பிரஸ் பண்ணுறேன் உனக்காக அப்படின்வாங்க. ஆனால் என்னோட முகம் என்ன தெரியாமலே போயிடுச்சுல அப்படின்னு.
பசங்களுக்கும் சரி பொண்ணுங்களுக்கும் சரி லவ் ஃபீலிங்கை வந்து எக்ஸ்பிரஸ் பண்ணக்கூடிய ஒரு பாடலாக தெரியுது.
எனக்கு தெரிஞ்சு என்னுடைய லிஸ்ட்டில் இருக்கிற நிறைய பேர் நீங்கள் கேட்டதுனால உங்களுக்கு பண்ணும். இந்த மாதிரி அடுத்து என்ன பாட்டை பற்றி பேசலாம் அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். கீர்த்தனா எப்படி பாடியிருந்தாங்கன்னு சொல்லுங்கள். அடுத்தடுத்த வீடியோக்களில் வந்து இன்னும் நிறைய பாடல்களோட இன்னும் நிறைய கருத்துக்களோடு உங்களை மீண்டும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Tamilanda Ramesh.
உங்கள் கீர்த்தனா.
நன்றி, வணக்கம்.
வணக்கம்.